வணக்கம். Kathai Karuvulam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் கேட்க போகிற கதையின் தலைப்பு பலார் கூட பரவாயில்லை படபடதான் தப்பு. இப்போ கதை எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம் வாங்க. நானும் அவனும் நெருங்கிய நண்பர்கள் ஒரு காலத்தில். ஒரு நாள் யதார்ச்சையாக பேசும்போது வார்த்தை முற்றியது, கோபம் வந்தது. கண்ணா பின்னாவென திட்டிவிட்டேன். அவ்வளோதான். 20 வருட நட்பு முறிந்து விட்டது. பார்ப்பதும் இல்லை, பேசுவதும் இல்லை. இப்படி சிலர் சொல்வார்கள். கோபத்தில் ஒருவரை அடிக்கிறோம், அதுவாவது பரவாயில்லை. வலி போனதும் அந்த அடியை கூட அவர் மறந்து விடுவார். ஆனால் வார்த்தை அப்படி அல்ல. அது குத்திவிட்டால் எத்தனை ஆண்டுகளானாலும் மறக்காது. பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை மனதில் அது வளர்த்து கொண்டே போகும். நம்மையே அழிக்கும் வரை அது ஓயாது. புராண காலத்திலேயே இதற்கு எடுத்துக்காட்டுக்கள் இருக்கின்றன. குருச்சேத்திர யுத்தம் முடிந்ததும் அஸ்தினாபுர மன்னனாக முடிசூட்டிக்கொள்ள தயாராகிறான் தர்மன். அரண்மனைக்கு வருகிறான் கிருஷ்ணன். பாண்டவர்களை சந்தித்து ஆசி கூறியவன் திரௌபதியையும் சந்திக்கிறான். திரௌபதி, அஸ்தினாபுர ராணியாக போகிறாய் போலிருக்கிறதே என்கிறான். திரௌபதி முகத்தில் சந்தோஷத்துக்கு பதில் சோகரேகை. என்ன திரௌபதி, ஏன் இந்த வருத்தம்? துரியோதனனை அழிக்க வேண்டும் என்று சபதம் போட்டாய், அதுதான் நிறைவேறிவிட்டதே என்றான் கிருஷ்ணன். சபதம் நிறைவேறிவிட்டது. ஆனால் அத்தனை பேர் கூடியிருக்கும் ராஜசபையில் துகிலுரியப்பட்டு நின்றேனே, அந்த அவமானம்! நீ அருள் செய்யாமல் இருந்திருந்தால் என் மானம் காற்றில் பறந்திருக்குமே. அதை நினைத்தால் இப்போதும் மனம் பதைபதைக்கிறது என்றாள் திரௌபதி. கிருஷ்ணன் சிரிக்கிறான். என்ன சிரிப்பு? நான் புலம்புவதைக் கேட்டால் சிரிப்பாக இருக்கிறதா என்கிறாள் திரௌபதி. தவறு செய்தாய், தண்டனை அனுபவித்தாய். செய்த தவறுக்காக வருந்தாமல் பட்ட கஷ்டத்தை சொல்லி புலம்புகிறாயே, அதனால் சிரித்தேன் என்றான் கிருஷ்ணன். தவறு செய்தேனா, நானா என்கிறாள் திரௌபதி. அதையும் மறந்துவிட்டாயா? ஞாபகப்படுத்துகிறேன். இந்திரபிரஸ்த மன்னனாக தர்மன் இருந்தபோது ராஜசுய யாகம் நடத்தினான். யாகத்தில் கலந்து கொள்ள தம்பிகளுடனும் மாமன் சகுனியுடனும் வந்திருந்தான் துரியோதனன்.
இந்திரபிரஸ்தத்தில் மிக மிக அழகாக மயன் ஒரு மாளிகை அமைத்திருந்தான். தரையை தண்ணீர் போலவும், தண்ணீர் இருக்கும் இடத்தை தரை போலவும், சுவர் இல்லாத இடத்தை சுவர் இருப்பது போன்றும், இருப்பதை இல்லாதது போன்றும் பலவித வித்தைகள் செய்து அந்த மாளிகையை செதுக்கியிருந்தான் மயன். அதன் அழகை சொக்கி போய் பார்த்து கொண்டிருந்தான் துரியோதனன். மாடியிலிருந்த நீ தோழிகளுடன் சேர்ந்து இதை பார்த்து கொண்டிருந்தாய். ஒரு இடத்தில் தண்ணீர் தேங்கியிருப்பது போல் இருந்தது. மிகவும் கவனமாக வந்தான் துரியோதனன். உண்மையில் அது தண்ணீர் அல்ல, சாதாரண தரை. அவன் தடுமாறியதை பார்த்து நீ சிரித்தாய். அதேபோல் இன்னொரு இடம் தரை என்று நினைத்து கால் வைத்தான் துரியோதனன். உண்மையில் அது நீர். இது தெரியாமல் தண்ணீரில் விழுந்தான். உன்னால் சிரிப்பை அடக்க முடியவில்லை. பார்வையற்றவன் மகனும் பார்வையற்றவன் என்று சத்தம் போட்டு கேலியாக கூறினாய். அவமானத்தால் தலை குனிந்தான் துரியோதனன். நீ அவன் மனதை புண்படுத்தினாய். அந்த புண்ணை சகுனி பெரிதாக்கினான். அதன் விளைவு அஸ்தினாபுர சபையில் நீ பட்ட அவமானம். நீ வார்த்தையால் புண்படுத்தினாய், அவன் செயலால் உன்னை அவமானப்படுத்தினான். செய்த தவறுக்குத்தான் தண்டனை அனுபவித்தாய் என்றான் கிருஷ்ணன். திரௌபதி தலை குனிந்தாள். உண்மைதான். எவ்வளவுதான் கோபம் இருந்தாலும் பேசுவதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆத்திரப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிட்டால் அள்ள முடியாது. அதற்கு தீர்வில்லாமல் போய்விடும். ஒருவருக்கொருவர் வெறுப்பும் விரோதமும் தான் வளரும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Kathai Karuvulam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.